வணக்கம். அணிப்புகழ் 1800 323வது புகழாகும். திருவருணை முருகனுடைய பண்ணாகும். தனன தனன தாத்தம் தனனாத் தனன தனன தாத்தம் தனனாத் தனன தனன தாத்தம் தனனாத் தனதான. பிறவி முழுதும் நோக்கம் படவே தனது மனைவி தாய் தந்தையர்வார் பிரியமுடைய செய் சொந்தமுடாட் படநாளும் பெரிய பெரிய வாட்டம் கொடியார் சிறிய பெரிய நாட்டம் பரிவாய் விடிய விடவுமொய் ஏற்கும் திருவாழ்க்கையிலாடி சிறுவர் பெரிய யார்க்கும் வகையாய் சரணமடையும் மூர்க்கன் கடைனாய் செயலும் இகழும் ஓர்க்கும் குல சிறியோனாய் தினமும் மனமும் மேற்றன் புறவார் புகழும் நிகழும் நீட்பொற்கழ்வே திகழும் அறிவு சீர்த்தந்திடுவாய் தனி நாளே. அறுவர் மகிழ வேச்சங்குடமே சரவண பவனாய் சென்றொடர்பு தவர்கள் இனிது காத்தன் விடவாள் குமரேசா. அடிய துயரை கேட்டொன்றருளா கிரைவரனால் தோற்றம் செய்காத் தவர்கள் சாத்திரம் சொல்லுவேர் குருநாதாம். அடிய துயரை கேட்டொன்றருளா கிரவரனால் தோற்றம் செய்காத் தவர்கள் அறிய சாத்திரம் சொல்லுமேர் குருநாதாம். பெறுவதரிய வாக்கியம் பெறவேர் தருணகிரியின் நாட்டன் புகழார் பெரிது மடுமொழி பாட்டன் தருணா தெருமீது. பிரியமொடுசை கேட்கும் குகனே துரசரனும் வாட்டும் பொருளே பெருசுரர் சிறை நீக்கும் திருவே பெருமாளே. பிரியமொடுசை கேட்கும் குகனே துரசரனும் வாட்டும் பொருளே பெருசுரன் சிறை நீக்கும் திருவே பெருமாளே. முருகா முத்தமிழ் தலைவாடியவர் முன்வா அனுதினம் அவர் வேண்டும் வரங்களை அள்ளித்தா முருகா முருகா.